இந்தியாவில் பழமையான, பிரம்மாண்ட ஆயிரக்கணக்கான பெரிய கோவில்கள் உள்ளன. அதில் ஒடிசா மாநிலத்தில் அமைந்து கோவில்தான் புரி ஜெகந்நாதர் கோயில். பொதுவாக தமிழகத்தில் எந்த ஒரு கோவிலிலும் மரத்தால் சிலையானது ஏதேனும் சேதமடைந்தால் மட்டுமே மாற்றப்படுவது வழக்கம். ஆனால் பூரி ஜெகந்நாதர் ஆலயத்தில் ஒவ்வொரு 12 முதல் 19 ஆண்டுகளுக்கு ஒரு முறை முறையான சமயச் சடங்குகளுடன் அந்த சிலைகள் மாற்றப்படுவது வழக்கமாக வைத்துள்ளனர். உலகிலேயே வேறு எந்த கோவிலிலும் இல்லாதபடி இந்த பூரி ஜெகந்நாதர் கோவில் கருவறையில் நிறைய மரத்தாலான சிலைகள் இருக்கின்றன. உலகிலேயே இதுபோன்ற அமைப்பு வேறு எந்த கோவில்களிலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதேபோல இந்த மூலவர் சிலைகள் முழுமையடையாத நிலையிலேயே வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான காரணமும் தெரியாமலேயே மர்மமாகவே இருக்கிறது. பொதுவாக கோவில் கோபுரங்களைச் சுற்றி புறாக்கள், கழுகு போன்ற பறவைகள் பறந்து கொண்டிருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோவில் கோபுரங்களைச் சுற்றி எந்த பறவைகளும் பறப்பதில்லையாம். அதேபோல் இந்த கோபுரத்தின் மீது எந்த பறவைகளும் அமருவதே கிடையாதாம். அது ஏன் என்ற கேள்விக்கு இன்றும் யாருக்கும் விடை தெரியாத மர்மமாகவே இருந்து வருகிறது.